<laughs> இது சாம்பிள் தான். அந்த புள்ளைய மட்டும் கடத்தி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. உங்களுக்கு எண்ணில் அடங்காத காசுகளை தாரேன்.
கடத்தல் கட்டப்பா கிட்டயே கடத்தலா? கூட்டிட்டு வரேன். அந்த பத்திரகாளியோட இளைய மவளை கண்டிப்பா இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.
தண்ணியில மீன் வரும், தண்ணியில மீன் வரும். ஆத்தாடி ஆத்தா, என்ன போட்டு சத்தம் கேக்கு? யார் இவிய? எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க.
மீன் பொடி முருகேசன் வந்துட்டாமல. பெரிய சுறா மீனா பிடிக்க போறேன்.
நல்லா பிடிச்சிய போங்க.
பெருமாச்சி மன்னே.
அப்பாடி எஸ்கேப்புடா சாவி.
அடச்ச, இப்படி ரெண்டு காலி டப்பாவை தான் பிடிச்சிருக்கேனா?
ஏங்க டப்பாவை பிடிக்கலங்க, ரெண்டு ஆவிய பிடிச்சிருக்கீங்க.
விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி. மீனை பிடிச்சிட்டேன். இன்னைக்கு இது போதும், நாளைக்கு பாப்போம். யாபல ஏ சரசு, யாபல சரசு, யா சரசு.
என்னங்க? இல்லைங்க, வாரேன்.
என்ன புள்ள பட்ட பகல்ல உறக்கம் கேக்கா? நான் கடல்ல போய் மீனை பிடிச்சிட்டு வந்துட்டேன் புள்ள. இதை நல்லா கழுவி வை, நான் சாயந்தரம் நேரம் அதுமா போய் சந்தையில வித்துட்டு வரேன். என்ன?
ஆ சரிங்க.
நல்லா தூளை போட்டு கழுவி வை புள்ள, நான் கை கால் அலம்பிட்டு வாரேன்.
ஆ சரிங்க சரிங்க. ம், இது என்ன பாட்டிலு? ம், இதை எங்க கடந்து அள்ளிட்டு வந்தாவ?
யாபல கடல்ல இந்த ரெண்டு வெறும் பாட்டில் கிடந்துச்சு. நீ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போடுறதுக்கு பாட்டில் வேணும்னு கேட்டால அதை வச்சுக்க. என்ன கேட்டுச்சா? டப்பால மசாலா தூள் கொட்டி வச்சுக்க.
ஆ சரிங்க. ஆஹா, எனக்கு விடுதலை கிடைக்க போகுது. ஐயா, நான் வந்துட்டேன். அச்சச்சோ, பேயி!
ஏங்க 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 இப்படி பயமுறுத்துனீங்க? பயமுறுத்தவில்லை பாப்பா, என்னை காப்பாற்றியதற்காக நன்றி சொல்ல வந்தேன். ஏங்க உங்க ஊர்ல thanks இப்படி பயமுறுத்தி தான் சொல்லுவீங்களா? அது சரி, இனி திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம். வீட்டுல இருக்கிற டூப்ளிகேட் சுக்கி லூசிக்கு இனி திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம். Duplicate Chukki, I am coming for you.
ஏய், என்னாட்டி பேய் பாட்டை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா?
சிரிப்பு வந்துச்சு, அதான் சிரிச்சேன். ஏம்மா பேட்டி பேட்டி, என் கண்ணு நீ இங்கதான் இருக்கியம்மா? என் புஜ்ஜி குட்டி, எருமை குட்டி, பூனை குட்டி, நாய் குட்டி, பன்னி குட்டி, குரங்கு குட்டி, கரடி குட்டி. ஆ, இந்த ஆயா தொல்லை வேற தாங்க முடியல. பன்னி குட்டி கரடி குட்டின்னு என் கண்ணத்தை ரப்பர் பேண்ட் மாதிரி இழுத்துட்டு இருக்காவ. என் கண்ணு நீ ராசாத்தில. சேட்டா அண்ணாச்சி கடைக்கு போய் பாட்டிக்கு பத்து ரூபாய்க்கு பால் கோவா வாங்கிட்டு வாங்கண்ணே. பால் ஊத்துற வயசுல பால் கோவாவா? வாங்கிட்டு வரேன். என் ஜமத்த புள்ள, பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. என்ன பேப்பர் இது? ஐ அம் பேக்கா? என்ன பேக்கு? ஸ்கூல் பேக்கா லஞ்ச் பேக்கா? இந்த லெட்டரை யாரு அனுப்பியிருப்பா? கடைக்கு வந்தாச்சு. ஹலோ, கடையில யாருங்க? வெளிய வாங்க, பேய் வந்திருக்கேன். சாரி, கஸ்டமர் வந்திருக்கேன். அடடே வாமா வா வா. நீ அந்த பத்திரகாளி அக்காவோட இளையமாவு தானே? சொல்லு தாயி, என்ன வேணும்? இந்தாங்க பத்து ரூபாய்க்கு பால் கோவா கொடுங்க. அச்சோ பாப்பா, இப்பதான் ஒரு கல்யாண வீட்டு கோஷ்டி விசேஷத்துக்கு இனிப்பு வேணும்னு பூரா பால்கோவாவையும் வாங்கிட்டு போயிட்டாவம்மா. பால்கோவா எல்லாமே முடிஞ்சிட்டு ஒண்ணு கூட இல்லப்போ. என்னது, பால்கோவா முடிஞ்சிருச்சா? ஆஹா, பால்கோவா இல்லைன்னா. புஜ்ஜி குட்டி, பன்னி குட்டி, நாய் குட்டி, என் பேத்தியில என் ராஜாத்தியில பக்கத்து ஊர்ல போய் பால்கோவா வாங்கிட்டு வாங்கண்ணே. பால்கோவா இல்லைன்னு அந்த ஆயா கிட்ட சொன்னோன்னா நம்ம கண்ணத்தையே கிள்ளி பிசைஞ்சு பால்கோவாவா மாத்திருவாவ. ம், இப்போ என்ன செய்யலாம்?
வணக்கம் பாப்பா, வணக்கம் வணக்கம்.
ம், யாரு நீங்க? ஏ பாப்பா, நீ பால்கோவா வேணும்னு கேட்டால அதான் வந்திருக்கோம்.
ஆமாம் பாப்பா, நாங்க பால்கோவா ஃபேக்டரி வச்சிருக்கோம். எங்க கிட்ட எக்கச்சக்கமான பால்கோவா கிடக்கு.
அப்படியா? அப்போ எனக்கு தாங்க.
அச்சச்சோ, நாங்க பால்கோவாவா ஃபேக்டரியில வச்சிருக்கோம். என்னடே?
ஆமா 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 ஆமா, பால்கோவா வேணும்னா நீ எங்க கூட கார்ல வா, எங்க ஃபேக்டரியில தான் உனக்கு பால்கோவா கொடுப்போம். பால்கோவா கிடைச்சா போதும். சரி சரி, வெட்டி நியாயம் பேசாம சீக்கிரமா கார்ல ஏறுங்க. பாஸ் பாத்தீங்களா பாஸ், ஏதோ அவ வீட்டு கார் மாதிரி நம்மள யார சொல்றா பாருங்க.
எலா டக்ளஸ் விடல, இவளை பிடிச்சு கொடுத்து அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட இருந்தே ஒரு புது கார் வாங்கிருவோம்.
ஆமா பாஸ், வாங்க வாங்க.
எலா கிரைண்டரு வண்டி எடுல.
அச்சச்சோ, இது கடத்தல் கட்டப்பா தானே? இவன் கூட எதுக்கு இவன் போறா? ஏதோ விஷயம் இருக்கு. நீங்க உடனே போய் எங்க அம்மா கிட்ட தகவல் சொல்லிருங்க. நான் போய் இவியலை தடுத்து நிறுத்துறேன். காரை நிறுத்துங்க, காரை நிறுத்துங்க. ஒரு நிமிஷம், இது என்ன இடம்? ஆஹா, இது அந்த புது வீட்டுக்கு போற வழியாச்சே. இவ எதுக்கு அங்க போறாவ? அப்படின்னா பிரியாணி சமையல் சாதம். நீயா எப்பொழுதும் டான் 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 டான்னு மியூசிக் போட்டு வருவியா? இப்ப என்ன சும்மா வந்திருக்கிய? சொன்னா கேளுங்க, உங்க புள்ள உடம்புக்குள்ள இருக்கிறது சுக்கி இல்ல. என்னது? யாய், என்ன சொல்றீங்க? சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? ஆமாமா, உங்க புள்ள உடம்புல இருக்கிறது ஒரு பேயோட ஆவி. அது மட்டும் இல்ல, உங்க புள்ளைய அந்த புது வீட்டுக்கு கடத்திட்டு போறாவ. சீக்கிரமா போய் தடுத்து நிறுத்துங்க. என்னது, புது வீட்டுக்கு கடத்திட்டு போறாவளா? எம்மாடி, அந்த எலும்பு கூட அரசு அங்கதானே இருக்கா? மிஸ்டர் மண்ட உடக்கான், இங்க வாங்க, எனக்கு சன்னல் சீட்டு வேணும். ம், அது சன்னல் சீட்டு வேணுமா? ஏய், இது என்ன உங்க வீட்டுக்காரா? எங்க காரு? அதெல்லாம் தர முடியாது. வாந்தி வருது, பரவாயில்லையா? ஏய் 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 ஏய், போ போ, காரை நாத்தி போடாத. அந்த பயம் இருக்கட்டும், எங்க வந்து யாருக்கிட்ட?
எல டக்ளஸ், யாமல அவகிட்ட போய் சண்டைக்கு போறா?
அது இல்ல பாஸ், சன்னல் சீட்டு.
கொஞ்ச நேரம் மட்டும் பொறுத்துக்கல, அந்த புது வீட்டுக்கு மட்டும் போயிட்டேன்னா அந்த எலும்பு கூட அரசன் பார்த்துப்பான்.
ஓகே பாஸ், கோவத்தை அடக்கி வைக்கிறேன். ஏய் ஏய் லூசி லூசி.
ஏய் நீயா? உன்னதான் நடுக்கடல்ல தூக்கி போட்டேங்க, பிறகு எப்படி தப்பிச்சு வந்தா?
ஏய் இப்போ அது முக்கியம் இல்லடி. உன்னை இப்போ எங்க கூட்டு போறவ தெரியுமா?
ம், தெரியும், பால்கோவா ஃபேக்டரிக்கு தானே.
பால்கோவா ஃபேக்டரியா? ஏய் உன்னை பால்கோவா ஃபேக்டரிக்கு கூட்டு போல, அந்த எலும்பு கூட அரச இருக்கிற அந்த புது வீட்டுக்கு தான் உன்னை கூட்டிட்டு போறவ.
என்ன சொல்றா? என்ன எனக்கு மறுபடியும் ஆப்பு வச்சு ஏமாத்துறதுக்காக என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கியா?
ஏய் ஏய் நான் பொய்யெல்லாம் சொல்லல. நீ என்ன நம்பலனா அவிய கிட்ட என்ன எலும்பு கூட அரச வீட்டுக்கா போறான்னு கேளு, அவிய ரெண்டு பேரும் ஆமான்னு சொல்லுவாவ பாரு. ஏய் பாப்பா, அங்க யாருகிட்ட தனியா பேசிட்டு இருக்கா?
ம், ஒன்னும் இல்ல. ஆமா, நாம எலும்பு கூட அரச வீட்டுக்கா போறோம்?
ஆமா.
ஆமா.
என்னது?
அச்சச்சோ.
அச்சச்சோ. பாஸ், ஏதாச்சும் பண்ணுங்க பாஸ்.
எப்ப பாருங்க, இந்த வாங்கிக்க.
ஆ!
ஏப்பா ஏய், எதுக்குப்பா இந்த மண்டை ஓட்டை கொடுத்துருக்கிய?
ஒருவேளை சுக்கி உடம்புக்குள்ள அந்த பேய் பூந்திருந்துச்சுன்னா அவ மந்திர சக்தியால உங்களையே அழிச்சிருவா. இந்த மண்டை ஓட்ட மட்டும் அவ தலையில மாட்டுனீங்கன்னா அவளோட மந்திர சக்திகள் வேலை செய்யாது.
அப்படியா? அப்ப சூப்பரு.
ஆ, ஆ, என்ன விடுங்க.
அச்சச்சோ, பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்.
<laughs> I am waiting for your arrival. <laughs>